வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் SriSumeruDharshan. பதிவை முழுமையாக பாருங்கள். நமது வாழ்வில் அனைத்து வளங்களையும் தரும் சண்டிகேஸ்வரர் வழிபாடு. சிவத்தலங்களில் நந்தியும் சண்டிகேஸ்வரரும் கட்டாயம் இடம்பெறுவார்கள். சிவபெருமானின் மெய்க்காவலர் நந்தி என்றால் சிவபெருமானின் ஆலய காப்பாளர் சண்டிகேஸ்வரர். சிவபெருமானின் பிரதிநிதியான சண்டிகேஸ்வரருக்கு வில்வ இலை கொண்டு மாலையை சூட்டி வழிபட்டால் வாழ்வில் அனைத்து வளங்களையும் பெறலாம். சண்டிகேஸ்வரர் எந்நேரமும் சிவசிந்தனையில் ஆழ்ந்து தியானத்தில் இருப்பவர். மனிதனுக்கு கேட்கும் திறன் கொண்ட காதுகளைப் போல சிவபெருமானின் ஆலயத்தில் சண்டிகேஸ்வரர் குடிகொண்டிருக்கும் இடம் இறைவனின் செவியாகிறது. இறைவனிடம் நாம் வேண்டுவதை அவரின் உதவியாளரான சண்டிகேஸ்வரர் தியானத்திலே கேட்டுணர்ந்து அவைகளை அவரவர்களின் முன்ஜென்ம பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப கணக்கெழுதி இறைவனிடம் சமர்ப்பிப்பதாக ஐதீகம். ஆகவே சிவன் கோயிலுக்கு சென்றால் இவரை பார்க்காமல் செல்லக்கூடாது என்பார்கள். யோக நிலையில் உள்ள இவரை வணங்கினால் நல்ல பேச்சு திறனுடன் நினைவாற்றலும் பெருகி அறிவு வளரும். எந்நேரமும் கண்மூடி சிவசதனில் இருக்கும் இவரின் தியானம் நம்மால் கலைந்து விடக்கூடாது என்றே அவரை அமைதியாக வணங்குமாறு அறிவுறுத்துகின்றனர் பெரியவர்கள். ஆனால் நான் ஆலயத்திலிருந்து எதுவும் எடுத்துச் செல்லவில்லை என்பதை அவருக்கு காட்டும் வண்ணம் இரு கைகளையும் சப்தமில்லாமல் துடைத்து காண்பிக்க வேண்டும். இவரை நம்பிக்கையுடன் வணங்கினால் தொலைந்து போன பொருட்களும் நமக்கு கிடைக்கும். இவருக்கு உரிய திதிகள் பிரதமை மற்றும் நவமி ஆகும். புதன்கிழமை தோறும் இவரை வணங்கி வர வாழ்வில் சிறப்பான பலன்களை பெறலாம். சண்டிகேஸ்வரரை வணங்கினால் மன உறுதியும் ஆன்மீக பலமும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மேலும் இது போன்ற தகவல் அறிய SriSumeruDharshan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம்.